பேச்சு வழக்கில் நீ என்ன பெரிய குபேரனா என பலர் பேசி கேட்டிருப்போம். தேவலோகத்தில் இவர்தான் கஜானாவுக்கு உரியவர். அதை வைத்தே இப்படி நாம் இங்கும் பணத்தை வாரி இறைப்பவர்களை kuberan என கூறுகிறோம். பல செல்வந்தர்களும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என தீவிரமாக முயற்சிப்பவர்களும் குபேர பூஜை செய்கிறார்கள். நாமும் குபேர சம்பத்து பெற்று செல்வச் செழிப்போடு வாழ என்ன செய்ய வேண்டும்? kuberan thiruvannamalai யில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவனை நோக்கி தவம் செய்து இந்த நிலையை அடைந்தார். ஒரு குறித்த நாளில் kuberan செய்த வழிபாட்டினால் அவர் சிவனின் அருள் பெற்றார் என்பது ஐதீகம். அந்த நாள் kuberagirivalam என்றழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் வரும் கார்த்திகை மாதம் தேய்பிறை சிவராத்திரியில் குபேர அருவ வடிவத்தில் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பிரதோஷ பூஜையில் வழிபட்டுவிட்டு கிரிவல பாதையில் உள்ள தான் பிரதிஷ்டை செய்த குபேர லிங்கத்தை வழிபட்டு பூஜை செய்து பின் girivalam வந்து thiruvannamalai யை தரிசனத்தை நிறைவு செய்து கொண்டு திருப்பதி சென்று வழிபடுவதாக ஐதீகம். இதேபோல் அவர் வழிபட்ட நாளில் நாமும் இதே முறையில் வழிபட்டால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அபிவிருத்தியையும் செல்வச் செழிப்பையும் அடைய முடியும். இதை பலர் நிஜத்தில் உணர்ந்திருப்பதை அங்கு சென்றால் நீங்களும் தெரிந்து கொள்ள முடியும். குபேரலிங்கத்தை குரு ஹோரையில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. 2017 டிசம்பர் 15 பிரதோஷமும் 16 சிவராத்திரியும் வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு Nivi TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.